நடிகர் அஜித்குமார் இப்போ ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் உருவாகும் குட் பேட் அக்லி படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படத்தோட முதற்கட்ட ஷூட்டிங் முடிவடைஞ்ச நிலையில சீக்கிரமே இரண்டாம் கட்ட ஷூட்டிங் தொடங்கும்னு எதிர்பார்க்கப்படுது. நேத்து இந்த படத்துல இருந்து செகண்ட் லுக் போஸ்டரை ஆதிக் ரவிச்சந்திரன் வெளியிட்டு அஜித் அஜித் ரசிகர்களை செம்ம ஹாப்பி ஆக்கியிருக்காரு. காட் பிளஸ் you மாமேங்கிற வாசகத்தோடு வெளியாகியுள்ள இந்த போஸ்டர்ல அஜித் செம்ம குத்துப்பாட்டுக்கு டான்ஸ் ஆடி இருக்காருன்னு தெரிய வருது. மேலும் இந்த போஸ்டர்ல இந்த படத்தோட ஷூட்டிங் விறுவிறுப்பா போய்கிட்டு இருக்குன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பொங்கல் தினத்துல படம் வெளியாவது உறுதின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. அதே போல மகிழ் திருமேனி இயக்கத்துல விடாமுயற்சி படத்திலையும் அஜித்குமார் நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படத்துல அஜித்தோடு சேர்ந்து அர்ஜுன், ஆரவ், திரிசா என ஒரு நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட இறுதிக்கட்ட ஷூட்டிங் கடந்த இருபத்தஞ்சாம் தேதி அஜர்பைஜான்ல தொடங்கப்பட்ட நிலையில ஷூட்டிங்ல கலந்துகிட்ட அஜித் இடைவெளி இல்லாம நடிச்சிட்டு வராரு. ரீசெண்டா ஷூட்டிங் ஸ்பாட்ல எடுக்கப்பட்ட வீடியோவும் வெளியாகுச்சு. அதுல ரோப் கயிறால கட்டி அந்தரத்துல தொங்க விடப்பட்ட காருக்குள்ள அஜித்தும் ஆரவும் இருக்கிறது மாதிரி ஷூட் பண்ணப்பட்டிருக்கு. அந்த வீடியோ பார்த்த ரசிகர்கள் அடடா ரோப் கயிறு அறுந்து விழுந்துச்சுன்னா என்ன ஆகும், இந்த மாதிரி எல்லாம் ரிஸ்க் எடுக்காதீங்கன்னு அஜித்துக்கு அட்வைஸ் பண்ணியிருந்தாங்க. இப்படி விறுவிறுப்பா போய்கிட்டு இருக்கும் இந்த படத்தோட இறுதிக்கட்ட ஷூட்டிங்கும் அடுத்த மாசம் இறுதி வர நடக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. இதை முடிச்சதுக்கு அப்புறம் ஆகஸ்ட் மாதம் முதல் மறுபடியும் குட் பேட் அக்லி படத்தோட ஷூட்டிங்ல இணையிருக்காரு அஜித்குமார். இது மாதிரியான சினிமா நியூஸ் பத்தின அப்டேட்டுகளை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம CineModel சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.